ஜெபம். மகா பரிசுத்தம் உங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உடைய அன்புக்காக ஸ்தோத்திரம். உடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லை இல்லாத அளவற்றதான தயவுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் தாவே ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட இந்த மாலை பொழுதிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்பா உம்மை நோக்கி கூப்பிடத்தக்கதாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை கர்த்தர் அடியார்களுக்காய் ஆயத்தப்படுத்தி வந்ததற்காக ஸ்தோத்திரம். எங்கள் தாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த சாயங்கால பொழுதிலும் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை ஆராதிப்பதற்கு கர்த்தாவே எந்த தகுதியிலும் விட்டதாய் காணப்பட்ட போதும் கர்த்தர் ஆண்டவர் மிகுந்த இரக்கத்தினாலும் கிருபையினாலும் அடியார்களை நேசித்து கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த நாளையும் கூட எங்களுக்கு தந்து இந்த மாலை பொழுதிலும் கூட உம்மை ஆராதிக்க முடியாது இரக்கம் செய்ததற்கு ஆமை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா இந்த நாளிலும் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். தடைகளாக இருக்கிறதான எங்களுடைய எல்லா நினைவுகள், சிந்தனைகள், யோசனைகள், பாவ சாப தோஷங்கள் எல்லாவற்றையும் நீக்கி அடியார்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தி சுத்திகரிக்கும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. இன்னும் தடையாக இருக்கிற எதிர் சத்தின் கிரியைகள், அதிகாரங்கள், துரைத்தனங்கள் எல்லாவற்றையும் கூட கர்த்தர் அகற்றி அப்புறப்படுத்தி இரக்கம் பாராட்டும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட இந்த நாளுக்கான வார்த்தையும் உம்முடைய வல்லமையும் கிருபையும் ஆண்டவர் அதிக அதிகமாய் பெருகும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே ஸ்தோத்திரம். எல்லா தடைகளையும் மாற்றி போடுங்க, குற்றங்கள் எல்லாம் மன்னித்தள்ளும் ஸ்தோத்திரங்க தாவே. உம்முடைய சாட்சியம் வேண்டும் விண்ணப்பங்களை நினைத்து பெரிதும் பலத்ததுமான கிரியைகளை உம்முடைய பரிசுத்தாவின் மூலமாய் ஆண்டவர் செய்து நிறைவேற்றும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய பிறப்பினை கொண்டாடுகிறதான இந்த நாட்களில் உண்டான ஆசீர்வாதங்களும் உம்முடைய பாடுகள் மூலமான உண்டான ஆசீர்வாதங்களும் கூட அதிக அதிகமாக எங்கள் மத்தியிலே ஆண்டவர் பெருக கர்த்தர் தாமே இரக்கம் செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய பரிசுத்தாவின் நம்மை அடியார்களோடு கூட இருந்து ஆராதனையின் முழு பகுதியும் புறப்படுத்தி நடத்தி செல்லும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக்கொள்ளும். கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீ பிரேசு நாமத்தில் சமகேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
யாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
நான் வாசித்ததான இந்த பகுதி நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றார். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றார். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது அவர் எதற்காக இந்த பூமியிலே வந்தார் என்பதை நாம் தியானிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த நாட்களிலும் கூட நாம் கிறிஸ்து பிறப்பு பண்டிகை ஆசரிப்பதற்கு நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட நாம் கிறிஸ்து இயேசு பிறந்ததான அந்த நாளை நாம் நினைத்து அதை சந்தோஷமாய் கொண்டாடும்படியாக நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறதான இந்த நாட்களில் நாம் சிந்திக்க வேண்டியதான ஒரு விஷயம் இருக்கிறது. அவர் எதற்காக இந்த பூமியிலே வந்தார், அவர் எதற்காக இந்த பூமியிலே மனுஷனாக அவதரித்தார் என்பதை நாம் தியானிக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. நாம் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்க நம் இந்த உலகத்திலே வந்தார். அவர் தம்மை விசுவாசிக்கிறதான ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கும்படியாகவே இந்த பூமியிலே வந்தார் என்று மிகவும் தெளிவாக வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தியானிக்கிறதான நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் இந்த உலகத்திற்கு வந்ததற்கான குறிப்பான ஒரு நோக்கமே ஜனங்களை ரட்சிக்க வேண்டும். ஜனங்களை பாவத்திலிருந்தும் பாவ அடிமைத்தனத்திலிருந்தும் சகலவிதமான பிசாசின் கட்டிலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் சகலவிதமான அக்கிரமங்களிலிருந்தும் சகலவிதமான கண்ணீர்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் எல்லா விதமான பாரங்களிலிருந்தும் தம்முடைய ஜனங்களை விடுவிக்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாயிருந்தது. பாவத்து நிமித்தம் அடிமையாக்கப்பட்டு நரகாக்கினைக்கு நேராய் கடந்து சென்று கொண்டிருந்ததான ஜனங்களை அவர் அப்படியே விட்டுவிட சித்தம் கொள்ளாதவராய் அவர் தமது ஜனங்களை தம்மிடமாய் சேர்க்கும்படியாகவே சித்தம் கொண்டு அவர் தம்முடைய ஜீவனையும் கொடுக்கும்படியாகத்தான் இந்த உலகத்திலே மனுஷனாய் வந்தார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அநேக நேரங்களிலே நாம் கிறிஸ்து பிறப்பு பண்டிகையை சந்தோஷமாய் கொண்டாடுகிறோம். ஆனால் கிறிஸ்து பிறந்தது எதற்காக என்பதை நாம் மறந்துவிட்டு உலகத்தில் காணப்படுகிறதான சிற்றின்பங்களுக்கு அடிமையாக்கப்பட்டு உலகத்தின் சிற்றின்பங்களையே கிறிஸ்து பிறப்பு பண்டிகையாக நாம் நினைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி கொண்டாடுவது நம்முடைய தேவனாய் கர்த்தர் விரும்புவாரா என்று கேட்டால் நாம் அது சிந்திக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. நம்முடைய தேவனாய் கர்த்தர் எதற்காக வந்தார்? அவர் ஜனங்களின் பாவங்களை இருந்து ஜனங்களை மீட்டு பரிசுத்தமாய் வாழச் செய்வதற்காக வந்தார். ஜனங்களை பாவ அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு அவருடைய சொந்த பிள்ளைகளாய் மாற்றி அழகு பார்க்கும்படியாகவே அவர் இந்த உலகத்திலே நமக்காக வந்தார். ஆனால் கிறிஸ்து பிறப்பு பண்டிகையை கொண்டாட ஆரம்பித்திருக்கிறதா நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அவருடைய சொந்த பிள்ளைகள் என்றதான தகுதியை அடைந்திருக்கிறோமோ என்று பார்த்தால் இல்லை. அநேக நேரங்களிலே அவரை மீண்டும் மீண்டுமாய் முகத்தில் துப்புறவர்களாக கன்னத்தில் அடிக்கிறவர்களாக, அவரை சிலுவையில் அறைகிறவர்களாகவே நாம் காணப்படுகிறோம். அவர் எதற்காக பாடுபட்டார், எதற்காக மனுஷனாய் வந்தார் என்பதை மறந்துவிட்டு மீண்டுமாய் பாவக்கிரியைகளை செய்கிறவர்களாய் கிறிஸ்து பிறப்பு பண்டிகை என்று சொல்லும்போது இன்னும் அதிகமாய் மதுவரிக்கும் இன்னும் பலவிதமான ஆசாபாசங்களுக்கும் ஊர் சுற்றுதல்களுக்கும் இடம் கொடுத்து சகலவிதமான பாவக்கிரியைகளை நடப்பித்து இந்த நாளிலும் கூட அவரை வருத்தப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். உண்மையாய் ஆண்டவரை ஆராதிக்கிற ஜனம் என்று சொன்னால், உண்மையாய் தேவனை தேடுகிற ஜனம் என்று சொன்னால், இந்த கிறிஸ்து பிறப்பு பண்டிகையை பயத்தோடும் நடுக்கத்தோடும், என் தேவனாய் கர்த்தர் என்னை மீட்டெடுக்கபடியாய் வந்தார், அவர் எனக்காய் அவ்வளவாய் பாடுகள் பட்டார் என்றதான ஒரு சந்தோஷத்தோடும் அவர் மேல் உள்ள அன்போடும் கூட நம்மை தாமே தாழ்த்தி அவர் பரலோக மகிமையை விட்டு நமக்காய் அவரை தாழ்த்தினது போல இந்த நாட்களில் நம்முடைய ஆத்துமாவை அவருடைய சமூகத்தில் தாழ்த்தி நம்முடைய பாவங்களை அவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு அவர் இந்த உலகத்தில் வந்ததற்கான நோக்கத்தின் மாதிரியாக நம்முடைய ஜீவிதத்தை மற்றவர்களுக்கு முன்பதாக கிறிஸ்து எனக்குள் பிறந்திருக்கிறார், நீ வா, உனக்குள்ளும் கிறிஸ்து இயேசு உனக்காக வருவார், உன்னை சேர்த்துக் கொள்ளும்படியாகவே உன்னை மீட்டுக் கொள்ளும்படியாகவே வந்தார் என்று சாட்சி கூறுகிற ஒரு சந்ததியாய் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்து நம்மிடத்தில் விரும்புகிறதான காரியம். அதுதான் அந்த கிறிஸ்து பிறப்பை பண்டிகையை ஆசரிக்கிறதான ஜனங்கள் செய்ய வேண்டியதான காரியம். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பண்டிகை பிறப்பை சந்தோஷமாய் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அது நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமாய் நாம் கொண்டாடுகிறோமா? அது நம்முடைய தேவனாய் கர்த்தர் சுகந்த வாசனையை ஏற்றுக்கொள்கிற அளவில் நாம் கொண்டாடுகிறோமா என்பதை சிந்திக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் பிறந்தது அவர் அடிக்கப்படுவார் என்று நமக்காக தெரிந்தே பிறந்தார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்படும்படியாகவே பிறந்தார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தும்படியாகவே பிறந்தார். அவர் நமக்காக மரிக்கும்படியாகவே பிறந்தார். அவர் நமக்காக ஜீவனை தரும்படியாகவே பிறந்தார். ஆனால் அநேக நேரங்களில் நாம் எதற்காக அவர் பிறந்தார் என்பதை மறந்துவிட்டு மீண்டுமாய் பாவம் செய்து செய்து மீண்டுமாய் தேவ கோபத்தை ஏற்படுத்தினவர்களாய், தேவனுக்கு பிரியமில்லாத ஜனங்களாய், அவர் வந்தது நோக்கத்தை அறிந்து கொள்ளாத ஜனங்களாய், அறியாமையின் ஜனங்களாய், தங்களுடைய இஷ்டப்படிக்கு இந்த நாளை எல்லா இந்த பண்டிகையின் பிறப்பு நாட்களை கூட நாம் அவர் அனுசரிக்கிறோம். எப்படியா என்றால் அவரை முகத்தில் துப்புகிறவர்களாகவே, அவரை கன்னத்தில் அடிக்கிறவர்களாகவே, அவரை மீண்டுமாய் கொடுமைப்படுத்துகிறவர்களாகவே, அவரை மீண்டுமாய் வருத்தப்படுத்துகிறவர்களாய் ஆசரித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையான கிறிஸ்து பிறப்பு பண்டிகை என்ன? இங்க பாருங்க, கிறிஸ்து பிறந்தார் என்று மேய்ப்பர்களுக்கு தூதர்கள் வந்து அறிவித்தார்கள். இதோ தாவீதின் ஊரில் உங்களுக்காக இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று தூதர்கள் வந்து மேய்ப்பர்களுக்கு அறிவித்தார்கள். சாஸ்திரிகள் ராஜாக்களுக்கு கீழாக வேலை செய்து கொண்டிருந்ததான வான சாஸ்திரிகள் எங்கேயோ தூரத்தில் இருந்தவர்கள் தேவனை தேடி வந்து அவருக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள்.
கிறிஸ்து பிறப்பு அன்று நடந்தது. ராஜாக்களுடைய மத்தியில் இருந்ததான சாஸ்திரிகள் மாட்டு கொட்டகைக்குள்ளாக தங்களை தாழ்த்தி அவரிடமாய் பணியும்படியாய் வந்தார்கள். அதுதான் கிறிஸ்து பிறப்பு. அதுதான் கிறிஸ்துவை ஆராதிக்கிற ஆராதனை. ஆடம்பரமாக கொண்டாடுகிறதல்ல, ஆடம்பரமாக குடித்து வெறித்து கொண்டு நடப்பது அல்ல. இது கிறிஸ்து பண்டிகை, நாங்கள் இப்படிதான் இருப்போம் என்று சொல்லி ஆடம்பரமாக வெறித்து கொண்டு நடப்பதல்ல. சிற்றின்பங்களுக்கும் உலக சிநேகங்களுக்கும் உலகத்தில் உள்ளவைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த உலகத்தில் வெறித்து கழித்து புத்தாடைகளை அணிந்து கொண்டு நடப்பதல்ல கிறிஸ்து பிறப்பு. இரட்சகரால் ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்து கொண்டு கிறிஸ்துவின் சாயலை காண்பித்து சுவிசேஷத்தை அறிவிப்பதே கிறிஸ்து பிறப்பு. அதுதான் நம்முடைய தேவனாய் கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறார். அதுதான் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறதான, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறதான, கிறிஸ்தவராய் வாழ்கிறதான ஒவ்வொரு ஜனங்களுக்கு நம்முடைய கர்த்தராய் JESUS CHRIST சொல்லுகிறதான காரியம் என்ன? என்னுடைய பிறப்பை நற்செய்தியாய் அறிவியுங்கள். உங்களுடைய கிரியைகள் மூலமாய் என்னுடைய சாயலை மற்றவர்களுக்கு காண்பியுங்கள். உங்களுடைய ஜீவிதத்தின் மூலமாய் என்னுடைய பிறப்பின் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் விடுதலையும் மற்றவர்களுக்கு அறிவியுங்கள் என்பதை கர்த்தராய் JESUS CHRIST விரும்புகிறதான காரியம். நாம் நம்மை சிந்தித்து ஆராய்ந்து அறிய வேண்டும். இந்த நாட்களிலும் கூட கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிறதான நாம் நம்மை சிந்தித்து ஆராய்ந்து அறிய வேண்டும். கிறிஸ்து காட்டினதான சாயலை நாம் காண்பிக்கிறோமா? நம்மை போல அடிமை ஜனங்களுக்குள்ளாய் காணப்பட்டதான ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாக நாம் பிரயாசப்பட்டோமா? அழிகிறதான ஜனங்களுக்காக நாம் திறப்பிலே நிற்கிறோமா? அழிக கிறிஸ்து எதற்காக வந்தார்? எதற்காக பாடுபட்டார்? எதற்காக அடிக்கப்பட்டார்? எதற்காக பிரயாசப்பட்டார்? அந்த ஆத்ம பாரம் நமக்குள்ளாக காணப்படுகிறதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாம் ஆசரிக்கிறதான பண்டிகை நல்லதுதான். பண்டிகைகளை ஆசரிப்பது நல்லது. கிறிஸ்து பிறந்தார் என்றதான பண்டிகையை நாம் ஆசரிப்பது நல்லது. அது கிறிஸ்துவின் நாம மகிமைப்படும்படியாய் ஆசரிக்கப்பட வேண்டும். பண்டிகையில் சந்தோஷமாக இருப்பது நல்லது. கர்த்தர் நமக்காக வந்தார். பண்டிகையில் சந்தோஷமாக இருப்பது நல்லது. அந்த சந்தோஷம் கர்த்தருக்குள்ளாக காணப்பட வேண்டும். சந்தோஷமாயிருங்கள், கவலையில் சந்தோஷமாயிருங்கள். பவுலார் சொல்லும்போது அப்படிதான் சொல்லுவாங்க, சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படியானால் அவர் மறுபடியும் மறுபடியும் நம்மை பார்த்து சொன்னார், சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், நல்லது, சந்தோஷமாயிருங்கள், கர்த்தருக்குள்ளாய் சந்தோஷமாயிருங்கள். உங்கள் சந்தோஷம் அது கர்த்தரை பிரியப்படுத்துகிற சந்தோஷமாய், அது கர்த்தருக்குள்ளான சந்தோஷமாய் இருக்கிறதா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் வந்தது நம்மை பாவத்திலிருந்து ரட்சிக்கும்படியாய், பாவத்திற்கு அடிமையாக்கும்படியா அல்ல, பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து, பாவ அசுத்தங்களிலிருந்து விடுவித்து, பாவத்தின் போக்கிலிருந்து விடுவித்து, நீதியாய் பரிசுத்தமாய் வாழ்ந்து அவருடைய சொந்த பிள்ளைகளாய் என்றதான ஸ்தானத்தை அடைந்து அவருடைய சொந்த ராஜ்யத்தில் தரிசித்து அவரோடு கூட வாசம் பண்ணும்படியாகவே.
மனுஷனை அவர் விருதாவாய் படைக்கவில்லை. ஆதியிலே வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தேவனாய் கர்த்தர் மனுஷனை தம்முடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் சிருஷ்டித்து அவர்களோடு கூட பகலில் குளிர்ச்சியான வேளைகளில் அவரோடு கூட வாசம் பண்ணி கொண்டிருந்தார். அவர்களோடு கூட பேசும்படியாக இருந்தார். அவர்களோடு கூட தங்கியவராய் காணப்பட்டார். ஆனாலோ மனுஷன் பாவம் செய்து கீழ்ப்படியாமை காண்பித்ததினால் தேவ மகிமை இழந்தவனாய், கொடுக்கப்பட்டதான எல்லா அதிகாரத்தையும் இழந்தவனாய், கொடுக்கப்பட்டதான பாக்கியத்தை இழந்தவனாய், தேவனோடு தரிசிப்பதையும் தேவனோடு பேசுவதையும் தேவனோடு கூட நடப்பதையும் பாக்கியத்தை இழந்தவனாய் போனதினால் தான் தேவனாய் கர்த்தர் மீண்டும் இரட்சகராய் வந்து மீண்டும் ஜனங்களை மீட்டெடுத்து அவரோடு கூட அவர் வாசம் பண்ணும்படியா, அவர்களோடு கூட அவர் தங்கும்படியாய், அவர்களோடு கூட மீண்டும் அவர் பேசும்படியாகவே அவர் இரட்சகராய் வந்தார். கிரயம் செலுத்தினார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசியுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள்,
அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுங்கள் என்று சொன்னான்.
அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னார்.
இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம்.
இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? அவர் இயேசு என்னும் இரட்சகராய் வந்தார். இம்மானுவேலர் என்ற நாமத்தோடு நம்மோடு கூட வாசம் பண்ணும்படியாய் வந்தார். ஆதியிலே நாம் இழந்ததான பாக்கியம், தேவனோடு தரிசிப்பது, தேவனையோடு பேசுவது, தேவனோடு கூட நடக்கும்படியாய் நமக்கு தந்ததான பாக்கியத்தை நாம் இழந்து போனோமே, அந்த பாக்கியத்தை மீண்டும் தந்து அவரோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய், அவரோடு கூட வாழும்படியாய், அவரோடு கூட பேசும்படியாய், அவரோடு கூட நடக்கும்படியாய் இம்மானுவேலர் என்ற நாமத்தோடு அவர் வந்தார். இம்மானுவேலர் என்ற நாமத்தோடு அவர் வந்தார். நம்முடைய தேவனாய் கர்த்தர் நம்மோடு கூட வாசம் பண்ணும்படியாய் வந்தார். நம்முடைய தேவனாய் கர்த்தர் நம்மோடு கூட தங்கும்படியாய் வந்தார். ஆனால் கிறிஸ்து பிறப்பு பண்டிகை ஆசரித்துக் கொண்டிருக்கிறதா அண்ணா, நம்மோடு கூட தேவன் வாசம் பண்ணுவதற்கு இடம் கொடுக்கிறோமா? கிறிஸ்து பிறப்பு பண்டிகை ஆசரித்துக் கொண்டிருக்கிறதா அண்ணா, நம் தேவனாய் கர்த்தரை ஒரு நொடி பொழுதாக நினைக்கிறோமா? கிறிஸ்து பிறப்பு பண்டிகை ஆசரித்துக் கொண்டிருக்கிறார் அவர் எதற்காக வந்தோம் என்று ஒரு இமை பொழுதாவது நினைத்தோமா? கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இரட்சகராய் வந்தா ரட்சிக்கப்பட்டுதான் ஆக வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டுதான் ஆக வேண்டும்.
அவர் இரட்சகராய் வந்தார் என்றால் ரட்சிப்பார். அவர் வாக்கு மாறாத உண்மை உள்ள தேவன். ஆனால் நாம் நம்மை தாழ்த்தியே ஆக வேண்டும். நாம் அவருக்கு பிரியமுள்ள ஆராதனை செய்ய வேண்டுமானால், அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டுமானால், நாம் நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு, நாம் நம்முடைய பொல்லாத கிரியைகளை விட்டு, நம்முடைய பொல்லாத ஆடம்பரங்களை விட்டு, நம்ம பொல்லாத உலகத்தின் சிற்றின்பங்களை விட்டு, இந்த பொல்லாத உலகத்தின் பிரபஞ்சத்தை விட்டு, இந்த உலக சிநேகங்களை விட்டு, உலகத்தின் காரியங்களை விட்டு நாம் நம்முடைய தேவனாய் கர்த்தரிடத்தில் ஒப்புரவாகி ஆகத்தான் வேண்டும். அவருடைய பாவங்களை அறிக்கையிட்டு நாம் பரிசுத்தம் அடைந்துதான் ஆக வேண்டும். அதுதான் உண்மையான கிறிஸ்து பிறப்பு. ஒரு மனிதனுக்குள்ளாக, ஒரு ஆத்மாவுக்குள்ளாக, ஒரு மனிதனுடைய இருதயத்துக்குள்ளாக தேவன் பிறக்க வேண்டும். அதுதான் நம்முடைய தேவனாய் கர்த்தர் விரும்புகிறார். அநேகர் நினைக்கிறதான காரியம், நாங்கள் ஆராதனைக்கு போகிறோம், ஜெபம் பண்ணுகிறோம், வேதத்தின்படி நடந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் கற்பனைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து கொண்டுதான் இருக்கிறோம். கற்பனைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து கொண்டிருக்கிறீர்களா என்றால் ஏன் நீங்கள் ரட்சிக்கப்படவில்லை? கற்பனைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் ஏன் ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளவில்லை? கற்பனைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து நாங்கள் ஒழுங்காக தான் நடந்து கொண்டிருக்கிறோம் என்றால் உங்களுடைய ஜீவிதம் ஏன் தேவனுக்கு பிரியமற்றதாய் காணப்படுகிறது? நீங்கள் தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் ஏன் பாவத்துக்கு அடிமையாக்கப்பட்டு கண்ணீரோடும் கவலையோடும் அனுதினமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? அவர் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து உங்களோடு கூட வாசம் பண்ணும்படியாக அல்லவோ வந்தார். உன்னதத்திலே தேவனுக்கு மகிமை மகிமை, பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி அல்லவா தூதர்கள் வாழ்த்தினார்கள். நம்முடைய ஜீவிதத்திலே உன்னத தேவனுக்கு மகிமை உண்டாகிறதா? பூமியிலே சமாதானம் இருக்கிறதா? உங்களுடைய இருதயங்களுக்குள்ளாக தேவ சமாதானம் இருக்கிறதா? மனிதர்களாகிய நாம் அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழுகிறோமா? நாம் சிந்திக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் நம்மை சோதித்து ஆராய வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் அவர் நம்மை சோதித்து ஆராய வேண்டும். நாம் இந்த நாட்களை கண்ணீரோடு ஆசரிக்க வேண்டும். நாம் இந்த நாட்களை கண்ணீரோடு ஆசரிக்க வேண்டும். நாம் இந்த நாட்களை அழுகையோடும் புலம்பலோடும் ஆசரிக்க வேண்டும். தேவ சமூகத்தில் முழங்காலில் நின்று ஆசரிக்க வேண்டும். தேவ சமூகத்திலே தேவன் செய்த நன்மைகளையும் தேவன் தந்ததான ஆசீர்வாதங்களையும் தேவன் நமக்காக ஆயத்தப்படுத்தின ரட்சிப்பையும் நினைத்து ஆனந்த சத்தத்தோடு கண்ணீரோடு அழுகையோடு அவருடைய சமூகத்திலே அவருடைய நேசத்தை நினைத்து, அவருடைய அன்பை நினைத்து, அவருடைய இரக்கத்தை நினைத்து, அவருடைய கிருபையை நினைத்து அழுது அழுது சந்தோஷத்தோடு ஆசரிக்க வேண்டும்.
அதிலே தான் தேவன் பிரியமாயிருப்பார். அப்படி ஆசரித்து பாருங்கள், உங்கள் குடும்பங்களுக்குள்ளாய் விடுதலை உண்டாயிருக்கும். உங்களுடைய ஜீவிதத்தில் தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதித்து தருவார். உங்களுடைய குடும்பங்களுக்குள்ளாக இருக்கிற பிரிவினைகள் மாறும், சமாதான கேடுகள் மாறும், சஞ்சலங்கள் மாறும், வருத்தங்கள் மாறும். உங்கள் தேவனாய் கர்த்தர், நாம் ஆராதிக்கிற வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த சர்வ வல்லமையுள்ள தேவனாய் கர்த்தர் நம்முடைய இல்லங்களுக்குள்ளாய் வாசம் பண்ணுவார், நம்முடைய இருதயங்களுக்குள்ளாய் வாசம் பண்ணுவார். அவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. அவர் எங்கே உண்டோ அங்கே சந்தோஷம் உண்டு. அவர் எங்கே உண்டோ அங்கே சமாதானம் உண்டு. கிறிஸ்து பிறப்பு பண்டிகை குடும்பங்களுக்கு சமாதான கேடாக இருக்காது. கிறிஸ்து பிறப்பு பண்டிகை குடும்பங்களுக்கு அடிகள் பிரச்சனைகள் நிறைந்ததாக இருக்காது. கிறிஸ்து பிறப்பு பண்டிகை வாகன விபத்துகளுக்கும் ஆடம்பரங்களுக்கும் ஆனதாக இருக்காது. கிறிஸ்து பிறப்பு பண்டிகை அவரை நினைத்து நாம் ஆராதித்தோமானால், அவரை நினைத்து அவருடைய அன்பை நினைத்து நாம் கொண்டாடினோமானால், முழங்காலில் நின்று நாம் கொண்டாடினோமானால், கண்ணீரோடு நாம் கொண்டாடினோமானால் நம்முடைய குடும்பங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய குடும்பங்களுக்கு அது சமாதானத்தை தரும். நம்முடைய குடும்பங்களுக்கு அது விடுதலையை தரும். நம்முடைய ஆத்மாக்கு அது இளைப்பாறுதலை தரும். நம்முடைய ஆத்மாவை அது பரலோகம் கூட்டி சேர்க்கும். நம்முடைய ஆத்மாவை அது நித்திய ராஜ்யத்துக்கு சேர்க்கும். அது நித்திய சந்தோஷத்தையும் நித்திய சமாதானத்தையும் தரும். இந்த உலகத்திலே மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே மாத்திரமல்ல, இனி வருகிறதான இந்த உலகத்தை விட்டு நாம் கடந்து செல்லும் போது சந்தோஷமாய் கடந்து செல்வோம். ஏனென்றால் கிறிஸ்துவை ஆராதிக்கிற ஒவ்வொருவருக்கும் தெரியும், கிறிஸ்து பிறப்பை உண்மையாய் ஆராதிக்கிற ஒவ்வொருவருக்கும் தெரியும், என் தேவனாய் கர்த்தர் எனக்காக வந்து பாடுபட்டு மரித்து என்னை ரட்சித்திருக்கிறார், என்னை அவருடைய ஆவினால் அபிஷேகித்து என்னுடைய சொந்த பிள்ளையாய் மாற்றியிருக்கிறார். நான் இப்பொழுது அவருடைய சொந்த பிள்ளை. நான் மரிப்பேன், நான் மரித்து இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வேன், நான் பரதேசத்தில் இளைப்பாறுவேன், நான் பரலோக ராஜ்யம் செல்வேன் என்றதான விசுவாசம் இருக்கும். சங்கடங்கள், கவலைகள், உலக பாரங்கள் நம்மளை நெருக்க முடியாது. அப்படியான கிறிஸ்து பிறப்பு பண்டிகை ஆசரிக்கிறதான நாம் இந்த நாளிலும் கூட அவருடைய பாடுகளை நினைத்து, அவர் எதற்காக வந்தார் என்பதை நினைத்து, அவர் எதற்காக நமக்காய் வந்தார், பாவத்திலிருந்து விடுதலை தரும்படியாய், அவர் ரட்சிக்கும்படியாய் வந்தார். அப்படியானால் நாம் மனம் திரும்பி இருக்கிறோமா? அவருடைய பாவங்களை அறிக்கை செய்து பாவத்திலிருந்து விடுதலை சுதந்திரத்துக் கொண்டிருக்கிறோமா? ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமா? அவரால் கழுவி சுத்திகரிக்கப்பட்ட ஆவியினால் அபிஷேகப்பட்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து ஆராய்ந்து நம்முடைய ஜீவிதத்தில் இருக்கிறதான குறைகளை எல்லாம் தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு நாம் ஜெபம் பண்ண ஆரம்பிப்போம். அது மாத்திரமல்ல, தேசத்தில் எத்தனையோ ஜனங்கள் கிறிஸ்து பிறப்பு பண்டிகை என்று சொல்லிக்கொள்ளி ஆடம்பரமாய் அலைந்து திரிந்து வருடங்கள் தோறும் வாகன விபத்துகள், கைகள் முறிந்தவர்களாய், கால்கள் முறிந்தவர்களாய், ஜீவனை இழந்தவர்களாய், ஆத்துமாக்களை நஷ்டப்படுத்தி கொண்டவர்களாய் காணப்படுகிறார்கள். அவர்களுக்காய் கண்ணிலோடு திறப்பில் நிற்கிறவர்களாய் நில்லுங்கள்.
இன்னும் பார்க்கிறோம், இன்னும் அநேக காரியங்கள், ஒரு நாளும் இல்லாத காரியம். எல்லா வீடுகளுக்குள்ளும் அன்றைக்கு தான் அதிக பிரச்சனைகள், அன்றைக்கு தான் அதிக போராட்டங்கள், அன்னைக்கு தான் குறிவடிகள், களியாட்டுகள், பேப்பரில் போடுற அளவுக்கு மதுபானம் இவ்வளவாய் விற்றது, அவ்வளவுக்காய் ஜனம் அழிந்து கொண்டிருக்கிற அந்த நாட்களில் நாம் நிச்சயமாய் கிறிஸ்துவை ஆராதிக்கிற நாம் திறப்பில் நின்று இந்த ஆத்மாக்களுக்காய் திறப்பு ஜபிக்கிறவர்களாய் நாம் ஆசரிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய தேவனாய் கர்த்தர் விரும்புவார். அவர் இந்த உலகத்திலே வந்ததான நாட்களில் தலை சாய்க்க இடமற்றவராய், பசியோடு பாரத்தோடு வருத்தத்தோடு இரத்தம் முழுவதுமாய் இரத்த வேர்வையாய் சிந்த முழங்காலில் நின்று நமக்காய் பரிந்து பேசினவராயிருந்தார். நாம் எவ்விதமாய் இருக்கிறோம்? நாம் அவரை நேசிக்கிறோமா? நாம் அவரை நேசிக்கிறோமா? நாம் அவரை தேடுகிறோமா? நாம் அவரை நம்முடைய தேவனாய் கர்த்தர் நமக்காய் தந்த தியாகங்களை நினைக்கிறோமா என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அவரை நேசிக்கிறவர்களாயிருந்தார். உண்மையாய் கிறிஸ்து எனக்காக வந்தார் என்பதையும், கிறிஸ்து எனக்காய் பாடுபட்டார் என்பதையும், கிறிஸ்து என்னை ரட்சித்தார் என்பதையும் நினைத்து அவரை உண்மையாய் நேசிக்கிறதான எந்த ஒரு ஆத்மாவும் இந்த நாட்களிலே முழங்காலில் நின்று போராட வேண்டும். முழங்காலில் நின்று அழுது புலம்ப வேண்டும். முழங்காலில் நின்று அழுகிறதான ஆத்மாக்களுக்காய் புலம்ப வேண்டும். அதுதான் உண்மையாய் கிறிஸ்துவை ஆராதிக்கிறதான, கிறிஸ்து பிறப்பு பண்டிகை கொண்டாடுகிறதான உண்மையான ஒரு அடையாளமாக இருக்கிறது. அதிலே தான் தேவன் பிரியமாயிருப்பார். ஆனால் சுவிசேஷத்தை கேட்டதான ஜனங்கள் நிச்சயமாக உங்களை தாழ்த்துங்கள், உங்களுடைய ஜீவிதத்தை காத்துக்கொள்ளுங்கள், அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுங்கள். அவர் ஒரு தரம் வந்தார், இரட்சகராய் வந்தார், மீண்டும் வரப்போகிறார், நியாயாதிபதியாய் வரப்போகிறார். அவர் நிச்சயமாய் வருவார். அவர் சொன்னதான வாக்குத்தத்தங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது, நம்முடைய கண்களை கண்டு கொண்டிருக்கிறது. வேதத்தில் உள்ள சொல்லப்பட்டதான ஒவ்வொரு காரியங்களும் நிறைவேறி கொண்டிருக்கிற நாட்களை நம்முடைய கண்களை கண்டு கொண்டிருக்கிறது. எச்சரிக்கையாயிருங்கள், விழிப்பாயிருங்கள், கர்த்தருக்குள்ளாய் கிறிஸ்து பிறப்பு பண்டிகை ஆசரியுங்கள். இன்னும் சபைக்காக ஜெபம் பண்ணுங்கள். உபாசத்தோடு கண்ணீரோடு இருக்கிறதான சாட்சி அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. பலவீனமாக இருக்கிறதான ஊழியக்காரர்களுக்காக அடியார்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னும் குறிப்பாக உங்களுடைய ஆத்மா, உங்களுடைய ஜீவிதம் ரட்சிக்கப்படும்படியாக தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணுங்க. அப்படி ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாக ஆண்டவருடைய சத்தத்தை கேட்பார். நிச்சயமாக இந்த கிறிஸ்து பிறப்பு பண்டிகை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், நம்முடைய தேசத்திற்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த எங்கள் பரமிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், உடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், உடைய எல்லையில்லாத அளவற்றதான தயவுக்காக ஸ்தோத்திரங்க தாவே. இந்த நாளிலும் கூட அடியார்கள் ஆண்டவரே எதுவும் தயிரிட்டதாய் காணப்பட்டும், பாய்களும் குப்பைகளுமாய் காணப்பட்டும் கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் வந்து உம்மை ஆராதிக்கும்படியா சற்று நேரம் நோக்கி விண்ணப்பங்கள் வேண்டுதலை ஏறெடுக்க கர்த்தர் இரக்கம் செய்தீரே. உம்மை ஸ்தோத்திரங்க தாவே. நீர் இரட்சகராய் வந்தீர், எங்களை ரட்சிக்கும்படியாக வந்தீர், மீட்டெடுக்கும்படியாக வந்தீர். ஆண்டவர் உம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஒவ்வொருவரும் சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவரே, இந்த பண்டிகை காலத்தை அமைதலோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் கொண்டாட கர்த்தாவே உம்முடைய பிறப்பின் நோக்கத்தையும் தீர்மானத்தையும் அறிந்தவர்களாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே திறப்பில் நிற்க பாத்திரவான்களாய் கண்ணீரோடு அழுகையோடு தேசத்திற்காக திறப்பில் நின்று ஆண்டவரை விடுதலையை சம்பாதித்து கொண்ட ஜனங்களாய், முத்துக்களை சம்பாதித்து கொண்ட ஜனங்களாய், பரலோக ராஜ்யத்தின் நிச்சயத்தை சம்பாதித்து கொண்டவர்களாய் மாற ஒவ்வொரு இரக்கம் செய்யும்படியாக கெஞ்சுறங்க தாவே. இதை பார்த்து கொண்டிருக்கிறதான கேட்டுக்கொண்டிருக்கிறதான ஆண்டவரே தூரதேசங்களில் இருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட கர்த்தர் நினைத்தள்ளும்படி கெஞ்சுறங்க தாவே. இந்த காலகட்டங்களையும் வாகன யாத்திரைகள் பிரயாணங்கள் எல்லாவற்றிலும் கூட இருக்க முடியாது வேண்டிக் கொள்ளுங்க தாவே. ஆயினும் உடைய சமூகத்திலிருந்து வீடுகளுக்கு நேராக கடந்து செல்கிற ஒவ்வொருவரோடும் கூட கர்த்தர் இருந்து ஆண்டவரே உம்முடைய தூதர்களை கொண்டு பாதுகாத்து உம்முடைய பிள்ளைகளுடைய இல்லங்களுக்குள்ளாடி சந்தோஷமும் சமாதானம் பெருக அதிகமாக இரக்கம் செய்யும்படியாக கெஞ்சுறங்க தாவே. இந்த பண்டிகை காலம் ஒவ்வொருக்கும் சந்தோஷமாய் அமையட்டும். அது கர்த்தருக்குள்ளான சந்தோஷமாய் காணப்பட கர்த்தர் தாமே ஒவ்வொருக்கு இரக்கம் செய்யும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. எல்லாவற்றிலும் தாவே ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்முடைய நாமம் மாத்திரமே படும்படியாக நாங்கள் இந்த பண்டிகை ஆசரிக்க இரக்கம் செய்தலும் எனக்கு தாவே ஸ்தோத்திரம். பலவீனர்களை நினைத்தலும், வியாதியஸ்தர்களை நினைத்தலும், பிசாசின் கட்டுகள் போராட்டங்களோடு கூட இருக்கிற ஜனங்களை நினைத்தலும், ரட்சிக்கப்பட இரக்கம் செய்தலும், ஆவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள ஆவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள இரக்கம் செய்தலும், பின்மாற்றக்காரர்களை உயிர்ப்பிக்க இரக்கம் செய்தலும், பலவீனமாக இருக்கிறதா நம்முடைய ஜனங்களையும் பலவீனமாக இருக்கிற ஊழியக்காரர்களை நினைத்தலும் தாவே. இன்னும் தாவே உபவாசத்தோடு கண்ணீரோடு இருக்கிறதா நம்முடைய சாட்சியை நினைத்தலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். சபை கொடுக்கிறதான வாக்குத்தத்தங்களை நினைத்தலும் தாவே ஸ்தோத்திரம். தாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, எல்லாவற்றிலும் உம்முடைய நாம மாத்திரமே இப்படி இரக்கம் செய்ய வேண்டிக் கொள்கிறோம். குறைகள் குற்றங்களை மன்னித்தள்ளும், கிருபையாக இறங்கியள்ளும், கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும், கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தை ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியம் நம்மளோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.